லிப்லாக்கும் நடந்திருக்கு ஆக்சுவலாக ஒரு மூவியில்.
அப்போ லிப்லாக் சீன் பண்ணியிருக்கீங்க ஆல்ரெடி?
அது ஸ்டார்டிங்கில், வெரி ஸ்டார்டிங் ரொம்ப பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க.
எனக்கு என் வயிற்றுல இந்த பழா போன வயிற்றுல பொம்பளை புள்ளையே பிறக்கக்கூடாது. நான் வந்து எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்ததே பெரிய சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். இந்த கமெண்டெல்லாம் படிக்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்க, அவள் தெரிஞ்சு பண்ணாலா தெரியாமல் பண்ணாலா? ஏன்னா ஒரு பொண்ணை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒன்று பண்ணிடுச்சு. கரியரை வந்துட்டு இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் செய்யக்கூடிய தப்பு. இவங்களையும் கேட்டு பார்க்கலாமே. இப்போ ஆன் ஸ்க்ரீனில் பண்ண நாங்கள் வந்து அதை ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கோம். அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். மன்னிச்சிருங்கெல்லாம் சொல்ல முடியாது, தெரிஞ்சுதானே பண்ணோம். எனக்கு வாழணுன்னே தோணலைங்க.
சொல்லணுமா?
எப்படா சாவு வரும் செத்து போயிடலான்ற மாதிரி இருக்கு. வாழணுன்னே தோணல. அவ்வளோ டார்ச்சர். ஒரு பொண்ணு போட்டு எவ்வளோ டார்ச்சர்.
இந்த இன்டர்வியூல எல்லாம் உங்க குடும்பத்தில் இருக்கவங்க பார்ப்பாங்க, என்னதான் நினைப்பாங்க?
தெரியல என்ன நினைப்பாங்கலாம் தெரியல. ஏன் இவ இப்படி பேசுறா, இவளை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாமோ அப்படின்னு நினைப்பாங்களா? அவங்களோட மைண்ட் செட் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ என்ன நினைச்சாலும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னோட கஷ்டத்தை நான் சொல்லி தான் ஆகணும். அப்படி சொன்னால் தான் நான் அந்த இடத்துல சேஃப்டியாக இருக்க முடியும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதை அவங்க என்ன மாதிரி எடுத்துக்கிறாங்கன்றது அவங்களோட பக்குவம்.
இப்போ படம் நடிச்சிட்டு இருக்கீங்க, இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் வந்து நிம்மதியா இருக்கீங்களா?
ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். நல்ல டைரக்டரை செலக்ட் பண்ணுறேன், நல்லா இருக்கேன்.
யாருமே தவறான அப்ரோச்சஸ், டைரக்டர்ஸ் நல்லவராக இருந்தாலும் ப்ரொடியூசர் இவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும்ல. டைரக்டர் மட்டும் நல்லவங்களா இருந்தால் போதுமா?
இல்லை இல்லை இல்லை, டைரக்டர்ஸ் ஒரு டைரக்டர்ஸ் நம்மளை யார் அந்த உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்களோ அவங்க சேஃப்டியாக இருந்துட்டாலே நம்ம பக்கா சேஃபு.
ம்
வெளில வரும்போது எல்லாமே அவங்க இருந்துக்கிறாங்க இல்லையா?
ம்
இப்போ நான் கூட்டு வந்து அந்த பொண்ணை எதுவும் பண்ணாத, அவள் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி தான் உள்ளே விடும்போது ஸோ நம்மளை யாரும் இது பண்ணுறதில்ல.
ஏன்னா
அத்துமீறி யாரும் தொடுறதில்ல. அதை கேட்டு அப்ரோச்சை டார்ச்சர் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
அப்ரோச் பண்ணுறாங்க. சக நடிகர்கள் எப்படி உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க? அவங்க தப்பான விதத்தில் உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா சக நடிகர்கள்ட்ட நான் அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டேன். அவ்வளோ ஜாலியாக அங்கே பேசினாலும் அந்த ஸ்பாட்டோட விட்டு வந்துடுவேன். ஒரு 10-20 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு பேரை மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். அடுத்த அப்டேட் எனக்கு யார்கிட்டேருந்து கிடைக்கிது, அடுத்த ஒரு சேஃபான அப்டேட் யார்கிட்டேருந்து கிடைக்கிது, அடுத்த லெவலுக்கு போகிறது யாரை வந்து பிடிச்சா எங்கே போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஆட்களை மட்டும் தான் நான் செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன். நல்ல நண்பர்களாக
ஆன் ஸ்க்ரீனில் வந்து இந்த மாதிரி ரொம்ப இன்டிமசி சீன் இருக்குது, கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு சீன் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அப்ரோச்சஸ்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது இன்டைரக்ட் வே ஆஃப் அப்ரோச். இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கா? இந்த மாதிரி சீன் நடிப்பீங்களா, போல்டு சீன் நடிப்பீங்களாங்கிற மாதிரிலாம்
பண்ணியிருக்கேன்.
அது
ஓ, அதில் உங்களுக்கு ஆன் ஸ்க்ரீன் ஓகேவா அந்த மாதிரி இன்டிமேசி சீன்?
ஆன் ஸ்க்ரீன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்காமல் வந்து ஒரு முகம் சுழிக்காத அளவுக்கு இருக்கிற விஷயத்தில் நான் அக்செப்ட் பண்ணி பண்ணியிருக்கேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முகம் சுளிக்காத அளவுக்குன்னா எதை நீங்கள் மீன் பண்ணுறீங்க?
அது என்ன சொல்கிறது, ஒரு கதைக்கு அது தேவையே படாது, தேவைப்படாது. அதை தாண்டி திணிச்சா மாதிரி இருக்கும் ஒரு விஷயம். லிப்லாக் அப்படின்னா கூட அது வந்து ஒரு லவ்லியாக இருக்காது. அது ஒரு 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 மாதிரி இதாக இருக்கும். அது என்னடா இது அப்படின்னுட்டு கண்ணை போத்துற மாதிரியோ தலை குனிகிற மாதிரியோ ஏதோ சம்திங் இருக்கும். அந்த மாதிரி இது இல்லாமல் அது வந்து ஒரு அழகியலாக இருக்கணும். ஒரு சீன் அப்படிங்கிறது ஒரு அழகியலாக இருக்கணும். ஒரு 10 சீன் வருது, அந்த 10 சீனில் ஒரு 2 மினிட்ஸ் இல்லை ஒரு நிமிஷம் அது கடந்து போகிற அந்த ஒரு கிளாமர், அந்த ஒரு இன்டிமேட் சீன் அப்படின்னா நோ இஷ்யூ.
ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து லிப்லாக் அப்படிங்கிறது no problem if story demands.
அது சீட் பண்ணி தானே எடுக்கிறாங்க.
Okay.
Lip lock அப்படிங்கிறது இப்போ டைரெக்டாக நிறைய பேர் பண்ணுறதில்ல.
சில ஹீரோஸ்லாம் வந்து இப்போ இந்த சீனுக்கு சீட் பண்ணால் ரியலிஸ்டிக்காக இருக்காது அப்படின்னு பெரிய ஹீரோ சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் ரீசெண்டாக.
அது பெரிய ஹீரோ தானே, நம்மக்கிட்ட ஏன் வர போகிறாங்க?
இல்லை, உங்ககிட்டயுமே இன்கேஸ் டேரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணினா நான் கேட்குறேன்.
கேட்டிருந்தாங்க.
ம்.
ஆல்ரெடி லிப்லாக்கும் நடந்திருக்கு ஆக்சுவலாக ஒரு மூவியில்.
அப்போ லிப்லாக் சீன் பண்ணியிருக்கீங்க ஆல்ரெடி?
அது ஸ்டார்டிங்கில், வெரி ஸ்டார்டிங் ரொம்ப பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க. ம்.
அதுவும் நடந்திருக்கு. அது எப்படின்னா யதார்த்தமாக நடந்தது. இது போயிட்டுருக்கு, அந்த சீன் போயிட்டுருக்கு, ஷூட் போயிட்டே இருக்குது. அவர் பின்னாடி இருந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் கொடுத்துட்டே இருக்காரு. கொடுத்துருக்கவங்க சடானே அட்ரா லிப்லாக்
டேரக்டர் சொல்லவே இல்லையே, நீ என்ன பண்ணுறேங்கிற மாதிரி.
இல்லை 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 அப்படின்னா ரெண்டு பேருமே அது வந்து ஐயோ சொல்லிட்டாங்க அந்த சீனை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்குது.
அப்போ
சீனை முடிக்கணுன்ட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கண்ணத்தில் கையை வச்சுட்டு வந்து யோசிக்கிறோம், மச்சான் தப்பு பண்ணிட்டோம் மச்சான்.
என்ன படத்தில் நடந்துச்சு அந்த லிப்லாக்?
அது வந்து பாண்டியும் மருதாயும். அதை நான் சொல்லிதாங்கண்ணா, வேறு வழியில் ரிலீஸ் ஆக போகுது.
எப்போ ரிலீஸ் ஆச்சு? எப்போ ரிலீஸ் ஆச்சு அந்த படம்?
அடுத்து தான் ஆப்பே இருக்குது.
ஓ, இனிமே தான் ரிலீஸ் ஆக போகுது. பாண்டியும் மருதாயுமா?
மருதாயும் சொல்லியிருக்க கூடாது, ஏன்னா ஹீரோ என்னை பொழந்து கட்டிடுவான், சொல்லியிருக்க கூடாது.
உங்கள் ரசிகர்களுக்குள்ள ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கா?
ரொம்ப வருஷம் ஆச்சு இது, 8 இயர்ஸ் ஆச்சு. ஓடிடி ரிலீஸ் ஆகி அதை எடுத்துட்டு ஆமாம் ஓடிடியில் இதாகி 8 இயர்ஸ் ஆச்சு.
ஓ, மதகஜ ராஜா மாதிரி இன்னொரு மதகஜ ராஜாவா?
அது அதோட பேட்ச் ஒர்க்கே இப்போ நிறைய கரெக்ஷன்லாம் இப்போ போயிட்டுருக்கு, ஷூட் போயிட்டுருக்கு.
ஏன் 8 வருஷம் முன்னாடி நீங்கள் எப்படியோ இருந்திருப்பீங்க.
முடிச்சு.
8 இப்போ பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு.
ஆமாம் ஆமாம், எனக்கு கிடையாது, மற்ற சீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஷூட் போயிட்டுருக்கு போல்.
ம். இதில் மாத்திர இருந்தவங்களும் உயிரோடு இருந்தாங்களா பாதி பேர் 8 வருஷத்துக்கு அப்புறம்?
இல்லைங்க, சத்தியமாக இதை நான் சொல்லியே ஆகணும்.
ஆ.
வினோத்னு சொல்லி தாய் மாமன் கேரக்டர் ஒருத்தர் பண்ணார். அவர் தான் என்னை மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஒரு இதில் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே ரீசெண்டாக ஒரு 4 to 6 months இருக்கும். மேலே லாரியோ ஏதோ சாஞ்சு பைக்கில் ஸ்பாட் அவுட்டு. அதான் நினைப்பேன், ஒரு இங்கே வந்து ஃபேமஸாக அந்த படம் வெளில வரும்போது இது பண்ணும்போது ஒரு சக ஒரு நடிகராக அவர் இல்லையே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். தங்கம், அப்படி ஒரு தங்கமான மனுஷன்.
இப்போ வந்து ஃபயர் படம் பார்த்தீங்களா?
ம் ம்
பாலாஜி முருகதாஸ். அப்போ அந்த படத்தில் வந்து இப்போ சாக்ஷி அகர்வாலோ இல்லை வந்து ரச்சிதாவோ, ஸோ இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் உங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னா அந்த ரோல் எடுத்து பண்ணியிருப்பீங்களா? ஏன்னா அந்த படத்துக்கு வந்த கமெண்ட்ஸே வந்து என்னதான் கலெக்ஷன் வந்தாலுமே ரொம்ப இன்டிமசியாக இருக்குது, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுத்துருக்கக்கூடாது, ஃபிசியோதெரபிஸ்ட்டை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்தாலுமே படம் ஹிட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அந்த மாதிரி ரோல் நீங்கள் பண்ணியிருப்பீங்களா கொடுத்துருந்தா?
அதில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, நான் இந்த கேட்குறது இந்த ரச்சிதா மாதிரி சாக்ஷி மாதிரியான ரோல் தான் கேட்குறேன்.
இல்லை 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 இல்லை, அவ்வளோ இதெல்லாம் பண்ண மாட்டேன்.
பண்ணியிருக்க மாட்டீங்க.
பட் அது எப்படின்னா டீசெண்டாக தான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு அது.
ம்.
இன்னொன்று லிப்லாக்கு அந்த மாதிரி ரொம்ப இதெல்லாம் இல்லை. பட் அந்த சீனை வந்து ஹைலைட் பண்ணதே அந்த கேமராவோட இதுதான். அதாவது ஷார்ட்ஸ் எடுக்கும் போது அந்த கேமரா மூவிங் சம்திங் அந்த மாதிரி வந்து இது பண்ணதை தவிர அதை விட மோசமானலாம் எவ்வளோ படம் வந்துருச்சு. அதை நீங்கள் வரிசையாக 4 ஹீரோயின் வச்சு காமிக்கும் போது உங்களுக்கு அது ஹைலைட்டாக தெரியுது. ஆனால் அதை விடலாம் நிறைய வந்துருச்சு.
இல்லை, ரச்சிதாவை இப்படிலாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோமே, அவங்க எப்படி அந்த மாதிரியான
அப்டேட் ஆகிறாங்க, அவ்வளோதான். அவங்க அடுத்த படம் அடுத்த படம் ஹீரோயினாக பண்ணும்போது
ஓகே, அப்போ ஒரு கிளாமர் சூஸ் பண்ணுறாங்க ஒரு ஹீரோயின்னா அப்டேட் ஆகிறாங்கன்னு அர்த்தம்.
அப்படி கிடையாது, அது அவங்களோட விருப்பம். ஏன்னா இப்போ சீரியல்லேருந்து படத்துக்கு வர்றாங்க, அப்படி ஒரு கதையை அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது தெரியாமல் அவங்க நாலேஜுக்கு எட்டாமலாம் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அவங்க ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது தப்புன்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம், சரின்னு கூட நினச்சிருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு, ஓகே தான். அது கொஞ்சம் ஒரு சிலது வந்து உட்காந்து எக்ஸ்ட்ரீமில் இருக்குன்னு ஃபீல் பண்ண வச்சுது. பட் அந்த கதைக்கு அது தேவைப்பட்டிருக்கு. படம் போயிடுச்சுல்ல எங்கேயோ.
ஓகே, இப்போ வந்து அப்டேட் ஆகுறது அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. இப்போ சில பேர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமே, இதனால நம்ம கரியர் மேலே வரப்போதே அப்படின்ட்டு அதை கூட ஒரு பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய நடிகைகளும் இண்டஸ்ட்ரியில் இருக்க தான் செய்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அப்போ அது வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்தளவுக்கு சரிதானே? அப்போ அவங்களுக்கு சரியாப்பட்ட விஷயத்த நீங்கள் கேமரா முன்னாடி உட்காந்து தப்புன்னு சொன்னால் அது அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது நான் தான் சொல்கிறேன், அவங்கவுங்க விருப்பம் அது. ஏன்னா ஒரு அவங்களுக்கு தோணியிருக்கலாம். ஏன்னா உண்மையான கதையே நடக்காத ஒரு விஷயத்த ஃபில்மாக காமிக்கவே இல்லை. சில விஷயங்கள் புதுசாக கிரியேட் பண்ணாலும் அது எங்கேயோ ஒரு மூலையில் அதோட தாக்கம் வந்து நடந்துருது, உண்மையாகவே நடந்துருது. ஸோ அவங்க ஒரு செலக்ட் பண்ணுறாங்க, இது எனக்கு இது ஓகே அப்படிங்கும்போது அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்குது, அவங்களுக்கு பாடி கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ஓகே, இது பண்ணால் நான் அழகாக இருப்பேன், இது பண்ணால் நான் இது நல்லாயிருக்கும், அடுத்த நிலைக்கு போவேன்னு அவங்க நினச்சி தான் பண்ணுறாங்க. அது ஒருவேளை பாசிட்டிவாக இருக்கலாம், ஒருவேளை நெகட்டிவாகவும் இருக்கலாம்.
ஓகே, இப்போது டைரக்டர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க தப்பாக, இந்த மாதிரி சில பேர் சில ஹீரோயின்ஸ் வந்து ஓகேவும் பண்ணுறாங்க. அவங்க சரி சொல்கிறனால தானே அவங்க உங்களை நோக்கி வராங்க, இந்த மாதிரி நடிகைகளும் சரி சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அப்ரோச்சஸ்க்கு இவங்களும் காரணமாக தான் இருக்காங்க.
ஆமாம், எங்கோ யாரோ ஒரு பண கஷ்டத்துக்காகவும் தன்னோட கரியரை வந்துட்டு இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் செய்யக்கூடிய தப்பு. இவங்களையும் கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் அது அவங்க பண்ணுறது அவங்களோட விருப்பம், அவங்களோட சூழ்நிலை என்னவோ. விரும்பி போகிறவங்கள நம்ம எதுவுமே சொல்ல கிடையாது. இங்கே ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், விரும்பி ஒருத்தர ஒருத்த வந்துட்டு போய்க்கிறாங்க, அவங்க வந்து பணத்துக்காக போகிறாங்க, அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் பிரச்சனை வர்ற வரைக்கும் தாங்க அது நல்லதாக இருக்கும். பிரச்சனைன்னு ஒன்று வந்துட்டால் எல்லாமே தப்பு தான்.
Shruthi Narayananனுடைய வீடியோ வெளியாச்சு. அது வந்து ஏஏ அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ வெளியாகும் போது உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு எனக்கு அது ஒரு 1 வீக் வரைக்குமே அந்த விஷயம் எனக்கு தெரியல. ஏன்னா நான் எதையுமே நான் பார்க்கல, 1 வீக் வரைக்குமே இல்லை, இப்போ வரைக்குமே அந்த வீடியோ பார்க்கல. ஆனால் கமெண்டெல்லாம், அந்த கமெண்டெல்லாம் எனக்கு வீடியோவும் பார்க்கல, எதில் இருக்குன்னு தெரியாது. அந்த கமெண்டெல்லாம் படிக்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்க, அவள் தெரிஞ்சு பண்ணாலா தெரியாமல் பண்ணாலா? ஏன்னா ஒரு பொண்ணை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒன்று பண்ணிடுச்சு. அந்த வீடியோ அது பண்ணினதும் தப்பு தான். அதை விரும்பி ஒன்று நம்பி பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது அந்த வீடியோ வந்து வெளியில் விட்டதும் தப்பு தான். இப்போ அது ஒரு நிலையில இருக்குது. ஒன்று இவங்க வந்து பணத்துக்காக பண்ணாங்களா, இல்லை வாய்ப்புக்காக பண்ணாங்களா, இல்லை திரும்பி கூப்பிட்டு வரமாட்டேன் அப்படின்னு அவங்களோட நிலையை வந்து நேர்படுத்திட்டு போனதுனால இதை வெளியிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணாங்களான்றது எல்லாரோட கொஸ்டினாகவும் கமெண்டில் இருக்குது. நான் சொல்லலை, கமெண்டில் இருக்குது. ஆனால் அதை பார்த்ததுக்கப்புறம் என்னோட ஃபேஸ்புக்கில் எனக்கு நான் போகிற வழியில் எனக்கு தெரிஞ்ச டீமில் நான் ரோட்டில் போகும்போது இதை இவங்களோட வீடியோ வந்துருச்சு, அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களோட விஷயமெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, இவளோட வீடியோலாம் எப்போ வெளில வரப்போதோ, இவங்களோட வேஷமெல்லாம் எப்போ களைய போதோ அப்படின்னு கேட்குறது. நம்ம அந்த வீடியோ பண்ணி ரிலீஸ் பண்ணி பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு இங்கே வரல. நம்ம நடித்த வீடியோ வெளில வந்து ரீச் ஆனாலே போதும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைய மீடியா துறையில் விடுவீங்களா?
எனக்கு என் வயிற்றுல இந்த பழ போன வயிற்றுல பொம்பளை புள்ளையே பிறக்கக்கூடாது. நான் வந்து எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்ததே பெரிய சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு இதில் வந்துட்டு எனக்கு ஒரு பொம்பளை புள்ள அப்படின்னா கஷ்டம். ஏன் கை அப்படியே பிறந்து அந்த புள்ள இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா அப்போ அம்மா வந்து அம்மாவான நான் வந்து ஒரு ஸ்டேஜில் இருப்பேன். அப்போ என் கைக்குள்ளேயே வச்சு எங்கே போனாலும் என் பிள்ளைய நானே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கேன். அவளுக்கு என்ன வேலை பிடிச்சதோ அதை செய்யட்டும், அது அவளோட சுதந்திரம்.
இப்போது இந்த பதிவோட இறுதியாக சில டைரக்டர்ஸ் உங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க, பல டைரக்டர்ஸ் பல நடிகைகளை அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறது வெளிச்சத்துக்கு வரும்போது நமக்கு தெரியுது. மற்றபடி வெளிச்சத்துக்கு வராத விஷயங்கள் எவ்வளவோ எவ்வளவோ இருக்குது, எல்லா ஃபீல்டுலையுமே இருக்குது.
நிறைய இருக்குது, எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது.
இதனால் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை வந்து இந்த மீடியா பேக்ரவுண்ட் இல்லாத ஃபேமிலிலாம் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தயங்குறாங்க. மீடியா ஃபீல்ட்னா வேண்டவே வேண்டாம், என்ன இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் வேண்டாம், நமக்கு வேறு தேவையில்லை, அப்படி தான்
அது மட்டும் கிடையாது, மீடியா ஃபீல்டில் இருக்க ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நார்மல் பீப்புள்ஸ் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, நார்மலாக வேறு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் அந்த குடும்பம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்குமே யோசிக்குது.
ஏன் டிவோர்ஸ் பண்ணிடுறாங்களே அவங்க பார்த்து.
நான் டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க. டிவோர்ஸ்னாலும் ஒரு நார்மல் பீப்புளுக்குள்ளேயும் டிவோர்ஸ் இருக்குது, கள்ளக்காதல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்களுக்குள்ளேயும் அக்கம் பக்கத்து இங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்க எல்லாமே நடக்குது. ஒரு சில குடும்பங்கள் சொல்கிறேன், எல்லாரையும் சொல்லலை. ஆனால் இதுக்குள்ளேயும் ஒரு சில பேர் தானே டிவோர்ஸ் பண்ணுறாங்க, எல்லாருமே பண்ணுறதில்ல. பட் யார் டிவோர்ஸ் பண்ணுறாங்களோ எங்கே கண்டென்ட் இருக்கோ அங்கே தான் எல்லாருமே போகிறாங்க. அதை எடுத்து அப்படியே உடனே பூமுன்னு வெளில வந்துடுது. அதனால வந்து யாராருக்கோ கல்யாணம் ஆகிறதுக்கெல்லாம் ஓகே ஆகி, ஏன் இப்போ என்னையுமே வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிற ஒரு நிலமையில இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வரும்போதெல்லாம் ஐயோ அதுவா வேண்டாம் வேண்டாம், அவள் அப்படி போயிடுவா, ஐயோ வேண்டாம் வேண்டாம், இந்த மாதிரி.
பட் அதுதான் நேச்சுரல் தானே. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் லிப்லாக் பண்ண படம் வெளியாகுது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா கைத்தட்டி சிரிப்பாங்களா இல்லை என்ன கேட்பாங்க?
அது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அதை முடியும். அவங்க வந்து எப்படின்னா, இப்போ ஒரு மாப்பிள்ளையே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், 1000 தப்பு பண்ணியிருப்பான், லவ் பண்ணியிருப்பான், இல்லை அவனுக்கு அவனோட வயசை கடந்து இது பண்ணும்போது அது வரைக்கும் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டான். அவன் என்னன்னாலும் பண்ணியிருக்கலாம், அவன் அதோட பர்சனல் அது. அதை வந்து நீ அதுக்கு முன்னாடி அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதையே நோண்டிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? இப்போது அவன் பண்ணதெல்லாம் ஆஃப் ஸ்க்ரீனில் போயிடுச்சு. இப்போ ஆன் ஸ்க்ரீனில் பண்ண நாங்கள் வந்து அது ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். மன்னிச்சிருங்கெல்லாம் சொல்ல முடியாது, தெரிஞ்சதானே பண்ணோம், மன்னிச்சுங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே, இப்போ எதிர்காலத்தில் அந்த லிப்லாக் சீனை வந்து திருப்பி அந்த படம் வந்து டிவியில் தான் போடும்போதோ இல்லை ஓடிடியில் தான் பார்க்கும்போதோ உங்களை சார்ந்தவங்க அந்த சீனை பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்காதா? ஏன்னா இப்போ வந்து உண்மையாகவே ஒரு பாலியல் சம்மந்தப்பட்ட காட்சிகள் டிவியில் வருதுங்கிற பட்சத்தில் நான் குடும்பத்தோடு உட்காந்து பார்த்துருக்கேன் பட்சத்தில் எனக்கும் அந்த சீனுக்கு சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் நம்ம நான் தான் அந்த ரேப் சீன் நடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு கான்ஷியஸ் இருக்கும்.
ஒரு மாதிரி இருக்கும், கில்ட்டி இருக்கும்.
அதனால் நீங்கள் உண்மையாகவே அந்த சீனில் நடிச்சிருக்கீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மைண்ட் செட் இருக்கும்?
ஐயோ கண்டிப்பாக ஷையாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம்
ஏன்னா இதுக்கு மேலே அவர் ஒரு லைஃப்பில் வந்து ஒரு இவர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப கான்சியஸாக இருந்தேன், இதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் செஞ்சதையும் நடந்ததையும் பண்ணதையும் சொல்லாமலாம் இல்லை, எல்லாத்தையுமே ஓப்பனாக அதெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு கதை நான் இப்போ ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ண போகிறேன், ஒரு 10 சீன் இருக்குன்னா ஒரு சீன் இப்படி இருக்கும், இதை சீட் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க, ஒரு வேளை ரியலாக பண்ணால் உன்னோட பர்மிஷன் இல்லாமல் நான் பண்ண மாட்டேன், அப்படி இல்லைன்னா அதை நான் அவாய்ட் பண்ணிடுவேன் அப்படின்னுவேன். அவங்களாம் போடுற கட்டுப்பாட்டை தாண்டி எனக்கு நானே நிறைய கட்டுப்பாடு வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்க. ஓகே, ஸோ அப்போது உங்களுக்கு சரி, அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்லவராக அமையணும்னு சொல்லிட்டு புரிதல் இருக்கார் கிடைச்சிட்டார்.
புரிதலான ஒருத்தராக இருக்கார் இருக்கார். அவர் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு சீக்கிரமாக இருக்கும், கிடச்சிட்டாரு.
ம்
பட் எனக்கு என்னென்னா இவங்க கொடுக்குற டார்ச்சரில் இவங்க பண்ணுறதுல எல்லாம் வந்துட்டு எனக்கு வாழணுன்னே தோணலைங்க.
வெளியே சொல்லணுமா?
எப்படா சாவு வரும் செத்து போயிடலான்ற மாதிரி இருக்குது. வாழணுன்னே தோணல, அவ்வளோ டார்ச்சர். ஒரு பொண்ணு போட்டு எவ்வளோ டார்ச்சர். ஒரு பொண்ணு வெளில வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருக்காருன்னா டார்ச்சர் இல்லாமல் சொல்லுவாளா? அப்படிதான் போயிட்டுருக்கு.
உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணை வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரா?
புரிஞ்சிருக்காரு. என்னால் அவருக்கு டார்ச்சர் தான் ஃபேஸ் பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் பக்கத்தில் நின்று ஃபேஸ் பண்ணுறாரு.
அருமை. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்களையும் நீங்கள் வந்து மீடியாவில் வெளிச்சம் போட்டு காட்டுவீங்க அப்படின்னு நாங்கள் ஆர்வமாக காத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வந்தால் காமிக்கிறேன்.
வந்தால் காமிங்க. ஒயிட் ஹவுஸ் மீடியாவுக்கு வந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவழித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இது வந்து மீடியாவில் வந்து தடம் பதிக்கணும்னு நினைக்கக்கூடிய பல பெண்களுக்கு இது ஒரு உபயோகமான ஒரு நேர்காணலாக இருக்கும். ரொம்ப நன்றி.
Thank you.